Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வந்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நே அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான். தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய நாவரிசையில் வரக்கூடிய நே அப்படிங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்து தான் முதல் எழுத்தாக கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. இந்த மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்து, அதாவது இரண்டாவது எழுத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, முதல் எழுத்து நே அப்படின்னு சொல்லிட்டேன், இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்னு சொல்லிட்டேன். அடுத்த குறிப்பு, இது வந்து பசுவிலிருந்து கிடைக்கும் ஒன்று. அதாவது பசுவிலிருந்து கிடைக்கும் பால் இருக்கு இல்லையா, அந்த பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான் இன்றைக்கான விடையாக வரக்கூடிய நே அப்படிங்கிற முதலெழுத்தை கொண்ட இரண்டு எழுத்துச் சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.